அன்புக்கு அடிமையானவங்க, அடிமைப்படுத்தணும்னு நினைச்சா அடங்காதவங்க, கொடுக்கப்பட்ட வேலையை கன கச்சிதமா முடிக்கிறதுல சிறந்தவங்க. யாரை பத்தி பேசிட்டு இருக்கோம்? விருச்சிக ராசி. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவங்க. ஆனா பூமிக்காரகன் தன்னுடைய அதிபதியாக இருந்தாலும் பூமிங்கிற விஷயத்துல மட்டும் இவங்களுக்கு எட்டாம் பட்சம். நிலபலம் இருந்தாலும் சண்டை சச்சரவு இல்லையா, நிலமே இல்லை, வாடகை வீட்டுல வாழ்ற வாழ்க்கை. இப்படிதான் விருச்சிகத்துடைய வாழ்க்கை விறுவிறுப்பா போகும். ஏன் விறுவிறுப்பா போகுதுனாக்க இவங்களை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. சண்டை சச்சரவுக்கு பஞ்சமே இல்லாத ராசின்னு பார்த்தா விருச்சிக ராசியை சொல்லிட்டு போயிடலாம். மேஷம் கொஞ்சம் முந்திக்கிட்டு போகும், விருச்சிகம் கொஞ்சம் பிந்திக்கிட்டு போகும். என்னம்மா சொல்ற? ஒண்ணும் இல்லைங்க, எல்லாரும் உங்களை தப்பா மட்டும்தான் புரிஞ்சுப்பாங்க. நம்ம ஒண்ணு சொல்ல வர்றத அழகா கரெக்டா தப்பா புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டா கூட பிரச்சனை கிடையாது. எப்பவுமே நம்ம அப்படிதான் சொல்லிட்டு ரொம்ப வந்து கீழ்த்தரமா பேசுவாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. யாரோ பண்ண தப்புக்கு நம்முடைய பேர் தான் கொட்டை இடத்துல நிக்குவாங்க. அந்த இடத்துக்கும் அந்த செயல்பாடுக்கும் நமக்கு சம்மந்தமே இருக்காது. புரியுதுங்களா? இந்த மாப்பிள்ளை சொம்பு கொடுத்தா, அதுவும் வெள்ளியில சொம்பு கொடுத்தாதான் வந்து கல்யாணம் பண்ணுவாராம் அப்படிங்கறது போல எவன் என்ன பிரச்சனை பண்ணாலும் அதுல நம்மளுடைய பேர் தான் அடிபடும். இதுதான் விருச்சிகத்துடைய தலையெழுத்து. சில நேரங்கள்ல எவனுக்குமே கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காத அளவுக்கு கண்ணா பின்னான்னு பேசி கோவப்பட்டுட்டு வந்துருவோம். இதுதான் நீங்க இல்லையா? இருந்தாலும் ஒரு விஷயம் மட்டும், கடவுளுக்கு கட்டுப்பட்டு நான் வாழ்ந்துட்டு போறேன்டா, யாரும் நம்பணும்னு அவசியம் கிடையாது. இதுதான் உங்களுடைய மனநிலை. இப்படிப்பட்ட விருச்சிகம் தனக்கான வேலையை கன கச்சிதமா பண்ணும். நேரம் காலம் தவற மாட்டாங்க. என்ன பண்ணும் ஏது பண்ணும், இவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. கொள்கை பிடிப்பு தவறாதனால்தான் விருச்சிகம் இன்னைக்குமே மத்தவங்களுக்கு கொஞ்சம் பயமுறுத்துற வகையில நிக்கிறீங்க. என்ன பண்ணலாம், வேலை கரெக்டா பண்ணிடுறான்ப்பா. எவ்வளவு சூழ்ச்சிகள் எதிரிகள் இருந்தாலும் விருச்சிகத்தை வந்து வீழ்த்த முடியாது. ஒரு மாதிரி எல்லாருக்கும் கொஞ்சம் உறுத்தலாவே இருப்பீங்க. கண் திருஷ்டி அதிகமா இருக்கக்கூடிய ராசினா விருச்சிக ராசி சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த விருச்சிகம் எப்படிங்க? இந்த பதிவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்த பத்து வருஷத்துக்கு உங்களுக்கான வாழ்க்கை சுழற்சி எப்படி இருக்கு, கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத காட்ட போகுது. சொல்லப்போனா தொட்டதெல்லாம் தொலங்குன்னு கூட சொல்லலாம். டிசம்பர் அஞ்சுக்குள்ள தலைகீழா மாறப்போகுது, குறிப்பா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை. இப்ப அதை பத்தின விரிவான விளக்கத்துக்கு போகலாமா? அது என்னம்மா கிரகங்கள் எங்களுக்கு சாதகமா நிக்குதுன்னு சொல்ற, சனி பகவான் தான் எங்க தலைமால உட்கார்ந்துருக்காரு போலயே. எங்க பிரச்சனையை மத்தவங்க கிட்ட சொன்னா அவங்க சிரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு மட்டும் சூழ்ச்சி சுத்தி சுத்தி அடிக்குது. இப்படி புலம்பாத ஆட்கள் விருச்சிக ராசியில இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? இனி அடுத்தடுத்து அதிர்ஷ்டம் வரப்போகுது. ரெண்டு குட் நியூஸ் கன்ஃபார்மா இப்ப நான் சொல்ல போறேன்.
கிரகங்களுடைய ஆதிக்கத்துல சக்தி வாய்ந்த கிரகங்கள்ல சனி பகவான் ரொம்ப முக்கியமானவர். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சனி கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது, சனி கெடுத்தாலும் யாராலையும் தடுக்க முடியாது. இந்த சொல்ல நம்ம அவருக்கு பொருத்தம் வைக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர். அப்படிப்பட்ட சனி பகவான் கடந்த சில மாதங்களா வக்ர கதியில இருந்தாரா, இப்ப வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். இதன் காரணமா விருச்சிக ராசி அடையக்கூடிய பலன் என்ன தெரியுமா? அதிர்ஷ்டகரமான பலன். அம்மா விளையாடாதம்மா, நீ யாருக்கு சொல்றேன்னு தெரிந்த பலன் விருச்சிக ராசிக்கு சொல்லிட்டு இருக்க. யாரு? சனி பகவான் எங்களுக்கு நல்லது பண்ண போறாரா? இப்படி கூட சில விருச்சிக ராசிகளுக்கு மனசுக்குள்ள தோணும். ஆனா ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். சனி பகவான் வந்து குருவுடைய நட்சத்திரமான பூரட்டாதியில பயணம் பண்ண போறார். சோ இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான அமைப்பு தான். பொதுவா சனி பகவான் தொழிலுக்கு காரணமானவரா? வக்ரகதியில நாலரை மாசமா இருந்ததுனால தொழில ஏராளமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். உத்தியோகத்திலுமே பிரச்சனை இருந்திருக்கும். சோ உத்தியோகம் தொழில் இந்த பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறது, சனி பகவான் தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புறது உங்களுக்கு நிம்மதியான காலம். விருச்சிக ராசிக்கு சனி பகவான் மூன்று கூடியவர், முயற்சி ஸ்தானத்துடைய அதிபதி, தைரிய வீரியத்துக்கு அதிபதியானவர் இவர்தான். நாலாம் இடத்துக்கு உரியவரும் இவர்தான், சுகத்தை கொடுக்கூடியவரும் இவர்தான். இவர் இத்தனை நாளா ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில அமர்ந்து பலன் கொடுத்துட்டு இருந்தார். இதனால மன ரீதியா நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கும். சொல்லப்போனா ரொம்ப மந்தமா செயல்பட்டிருப்பீங்க. மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் இருந்து இப்ப விடுபட போறீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வேகம் எடுக்கும். வலிமையான முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்குது. உங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு தன்மை மத்தவங்களுக்கு வரும். நிறைய பேருக்கு பயணங்களால அலைச்சல் இருந்திருக்கும். ஆனா இப்போ அந்த நிலைமைகள் சரியாகுது. பயணங்கள் இனி உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஒப்பந்தங்கள்ல இருந்து வந்த தடைகள், வில்லங்கள் அனைத்துமே பரிபூர்ணமா நீங்க போகுது. சொல்லப்போனா பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுதுங்க. ஒப்பந்தமா இருக்கட்டும், வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், சரியாகி புத்திசாலித்தனத்தோட செயல்பட்டு வெற்றியும் பெறுவீங்க. விற்பனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த மந்த நிலை, தேக்க நிலை எல்லாமே மாறுது. ரியல் எஸ்டேட் துறையில இருக்கவங்களுக்கு உங்களுடைய வியாபாரம் சூடு பிடிக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம், அங்கீகாரம் கிடைக்கும். நான்காம் இடத்துக்கு அதிபதி வக்ரமாகி சுகத்துல பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தார். வீட்லயே இருந்தாலும் சரி பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். இனி அந்த நிலை மாறுது. மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுது. வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. புதுசா வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. குறிப்பா வீட்டை மாத்திரலாம் அப்படின்ற எண்ணம் இருந்தா, இல்ல புதுசா வீடு வாங்கலாம்னு போனா கட்டிய வீட்டை வாங்குறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் இது சம்பந்தப்பட்ட சொத்து பத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்கு. எல்லாமே இன்னைக்கு தெளிவா இருக்கும், கிளியரா இருக்கும். இதனால வரைக்கும் எதை செஞ்சாலும் ஒரு குழப்பம். முன்ன கால் வச்சா பின்ன கால் வந்து இழுக்குது, வேண்டாம் அது பண்ணாத. ஒரு மனசு முடிவெடுக்குது செஞ்சாகணும், ஒரு மனசு இல்ல பின்னாடி பாத்துக்கலாம் அப்படி கூட தோணிட்டு இருந்துச்சு. இப்ப லாபம் கொட்டும். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்களே இனி நல்லா இருக்கும். முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுவீங்க. யோகம் இருக்கு. குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணத்துல இருந்து வந்த தடைகள் நீங்குது. நல்ல வரன் கிடைக்கும். முயற்சினால லாபம் கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தினால லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகளாகட்டும், உங்களுடைய திட்டங்களாகட்டும், புத்திசாலித்தனத்தால் லாபத்தை அடையக்கூடிய காலகட்டம். நல்ல வளர்ச்சி நேர்ந்த காலகட்டங்க. இது மட்டும் இல்ல, அதிகப்படியான நன்மைகளை அடையக்கூடிய ராசியாவும் நீங்க வர போறீங்க. இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது உங்களுக்கு பொற்காலம் ஆரம்பங்க. பணம், பதவி, புகழ்னு அனைத்துமே கிடைக்கும். புரியுதுங்களா? ஜோதி ரீதியா மிகப்பெரிய யோகம்னு சொல்லலாங்க. இதுவே எல்லாமே உங்களுக்கு சாதகமான திருப்பங்களா மாறும். சனி பகவானுடைய பூரண அருள் கிடைக்கிறதுனால அந்த அதிர்ஷ்டம் உங்களுடைய ராசியில ஏகபோகமா உங்களுக்கு பிரதிபலிக்க போகுது. எப்படின்னு பார்த்தோம்னா மிக சிறந்த நேரமா இருக்கும். பழைய கடன்கள் இருந்து விடுபடுவீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். கூடவே பணியிடங்கள்ல ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்துல குழந்தைகளால மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த முடிக்கவே முடியாதுன்னு நினைச்ச வேலையை கூட சனி பகவானுடைய அருள் ஆசியால் வெற்றிகரமா செய்து முடிப்பீங்க. பணவரவு அதிகமாகுது. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இப்போ குறைய ஆரம்பிக்கும். வேலை தேடிட்டு இருந்த விருச்சிக ராசிகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய நிதிநிலை வலுவா இருக்கு. பணவரவு அதிகமா இருக்கிற உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சுப்பீங்க. குறிப்பா கூட்டு தொழில ஈடுபட்டிருந்தீங்கன்னாக்கா நிதி பலன்கள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல விருச்சிக ராசிக்காரங்க இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தினால கடினமான உழைப்புக்கு உண்டான பலன்களையும் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் வெற்றியும் பெறுவீங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தீங்கன்னாக்கா பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் கிடைக்கும். சனி பகவான் விருச்சிக ராசிக்கு நான்காம் வீட்டுல வக்ர நிவர்த்தி அடைகிறதுனாலையும் தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிரமங்களை சரி பண்ணி நல்ல செல்வத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க போறார். தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்களை பெறுவீங்க. மனசுல இந்த கவலைகள் அனைத்துமே நீங்கும். நிலையான வருமானம் கிடைக்கும். டென்ஷன் குறையும். பணத்தை வைத்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவை பெறுவீங்க. நிதி ரீதியா முதலீடு விஷயங்கள்ல நன்மைகளை பெறுவீங்க. நிதி ஆதாயம் தாங்க பெருசு. சொல்லப்போனா சனி பகவான் உங்களுக்கு சச யோகத்துல ஆளுமையில நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. எதையும் ஒரு கை பார்க்கலண்டா அப்படிங்கிற போல. திருமண வாழ்க்கை இது நாள் வரைக்கும் மன அழுத்தம் நிறைஞ்சதா இருந்திருக்கும். எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு இது போல. இப்போ அப்படிலாம் இருக்காது. ஒரு பொற்காலமா இருக்க போகுது. ஒருத்தருக்கு புரிஞ்சுப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. உங்களுடைய இன்ப துன்பங்களுக்கு துணை வருவாங்க. இன்பமாவும் வாழ்க்கையை அனுபவிக்க போறீங்க, ஆடம்பரமாவும் வாழ்க்கையை அனுபவிக்க போறீங்க. நல்ல வளர்ச்சி. சொல்லப்போனா மகிழ்ச்சியும் செழிப்பையுமே உங்களுக்கு சனி பகவான் பொழிய போறார். உங்களுக்கு மிகுந்த மரியாதை கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. சொகுசு வாழ்க்கை கிடைக்கும். குடும்பத்துல இனிமைங்கிறது நிலைச்சிருக்கும். ஏராளமான ஆசீர்வாதத்தை தரக்கூடிய நேரம். திருமணம் நடக்கல, தடைப்பட்டுட்டே இருக்கு. இப்ப திருமணம் நடக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கவே முடியல. இப்போ சுப நல்ல நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்பு அதிகம். பல நன்மைகளை பெறுவீங்க. நீண்ட கால சவால்களா இருக்கட்டும், பிரச்சனையா இருக்கட்டும், முடிவுக்கு வரும். கடினமான உழைப்பா இருக்கட்டும், அதற்கு உண்டான முழு பலன்களை பெறுவீங்க. வாழ்க்கையே மகிழ்ச்சியை நோக்கி நகரும்.
பட்டம், பதவி, புகழ்னு சொல்லிட்டு எல்லாமே சிறப்பா உங்களை தேடிட்டு வரும். நீங்களே வேணாம்னு மறுத்தா கூட சரி. திருமண வாழ்க்கையிலுமே நேர்மறையான தாக்கத்தை பார்க்க போறீங்க. இதனால வரைக்கும் டிவோர்ஸ் வாங்கிடலாம், இல்ல பிரிஞ்சிடலாம். ஏ பிரிஞ்சு கூட இருந்திருப்பீங்க விருச்சிக ராசி. சண்டை சச்சரவு தான் பெரும்பாலும் விருச்சிக ராசி கணவன் மனைவி உறவு வந்து சிறப்பா இருந்திருக்காது. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ரொம்ப ஆதரவா இருப்பீங்க. பொருளாதாரத்துலலாம் நிறைவான வளர்ச்சியை பார்த்துருவீங்க. பல வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எல்லா வேலையுமே தன்னால் நடக்கும். உங்க எதிரிகள்லாம் வந்து அடங்கி போவாங்க. இப்போ உங்ககிட்ட சலாம் போடுவாங்க. ஏதோ ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் மாதிரி பதட்டம் பயத்தோட அணுகிட்டு இருந்தீங்க. இனிமேல் தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் செய்ய போறீங்க. சோ இப்போ வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே சனி பகவானுடைய அருளாலதான். சோ இதனால சனிக்கிழமையில் தோறும் சனி பகவானுடைய சாலிஷா படிக்கிறது, அனுமனுடைய சாலிஷா படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல ஓம் காக்கத் வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத், இந்த சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்க. திரும்பவும் சொல்றேன், ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். புரியுதுங்களா? இல்லம்மா எனக்கு இது சொல்ல வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்ல சொல்ல எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ஓம் சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொன்னா போதும். ஆனா தினமும் சொல்லும். ஏன்னா நமக்கு நல்லது செய்யறது யாருங்க? சனி பகவான். அவரை வந்துட்டு வழிபாடு செய்யறது நமக்கு என்னங்க குறை சொல்லுங்க பாக்கலாம். சோ அவர் வழிபாடு பண்ண போறோம், அவர் தரக்கூடிய பலன்களை முழுசா அனுபவிக்க போறோம். இதனால வரைக்கும் நம்ம வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு தான் இருந்தோம், வெறுத்து போய் இருந்தோம். இப்ப சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது நமக்கு நல்ல செய்தியா வந்திருக்கு. பூர்வ புண்ணிய காரியங்கள்ல வெற்றி அடைவீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிள்ளைகள் வழியில வெற்றி உண்டு. வீடு, வண்டி, வாகனம் பெருத்த லாபத்தை கொடுக்கிறார். குறிப்பா டிரான்ஸ்போர்ட் நிறுவனம் நடத்தக்கூடியவங்களுக்கு இப்ப அமோகமான காலகட்டம். சொல்லப்போனா வண்டி வாகன யோகம் இருக்குங்க. இப்ப நீங்க வந்து வாடகைக்கு ஒரு வண்டி ஓட்டுறீங்க, சொந்தமா வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஓகேங்களா? அதே போல திருமணத்துக்கு காத்திருந்தவங்களுக்கு திருமண யோகம் இருக்கு. இந்த காதல் திருமணம்லாம் ரெண்டு வீட்டு பக்கம் ஒத்துக்காம இருந்திருப்பாங்க. இப்ப இரு வீட்டா சம்மத்தோட திருமணம் அமோகமா நடக்கும். சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படி இருக்கு உங்களுக்கு. சிந்தனை தெளிவாகும், மனசு புத்துணர்ச்சி அடையும், எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீங்க. பிரம்மாண்டமான உங்க அறிவை பார்த்து பல பேர் வியந்து போவாங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குல வெற்றி அடைவீங்க. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. அரசாங்க உத்தியோகத்துல ட்ரை பண்ணாக்கா தாராளமா பண்ணுங்க. இப்படி அனைத்துமே ஏற்றமாக இருந்தாலும் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், குறிப்பா அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உடல்நலன்ல சிறிது அக்கறை தேவை. மொத்தத்துல அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது உங்களுக்கு அமோகமான காலகட்டம். உங்களையே அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகுது. வெற்றி பாதையை நோக்கி பயணம் பண்ண போறீங்க.
இனி சிக்கல் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. எல்லாம் சுகமே. பொறுமையோடு இருந்த உங்களுக்கு வெற்றி காணக்கூடிய நேரம் இது. அதே போல நீங்க அனுதினமும் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்க. இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைக்கு ஏற்றாற் போல பணம்ங்கிறது வந்துகிட்டே இருக்கும். இனி எதை நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. செல்வ நிலை திருப்தியை கொடுக்கும். முன்னோர்கள் கட்டி வைத்த சிதிலமடைந்த கோயில்களை பழுது பார்த்து உங்க பெயர் நிலைக்கூடிய வகையில நீங்க செயல்பட போறீங்க. லாபத்தை வரவழைக்கூடிய விதத்துல உங்களுடைய நண்பர்களும் மாற்று இனத்தை சேர்ந்தவங்களும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களை வித்துட்டு புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கான அழைப்புகள் வரலாம். பிள்ளைகள் வழியில உடைய இல்லங்கள்ல நல்ல காரியங்கள் நடக்கும். தொழில் வெற்றி நடைபோடும். மங்கள ஓசை மனையில் கேட்கும். மழையின் ஓசை கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கூட்டு முயற்சிகள்ல வெற்றி உண்டு. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி போட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இந்த காலமே ஒரு பொற்காலம். எந்த நேரத்துல என்ன செய்ய நினைச்சாலும் சரி, அத அதே நேரத்துல செய்து முடிப்பீங்க. குடும்ப முன்னேற்றம் இருக்கு. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. கூட பிறந்தவங்க கூட இருக்கிறவங்களால நன்மைகள் உண்டு. பிள்ளைகள்லாம் மேற்படிப்பு சம்மந்தமா வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பத்திர பதிவுகள்ல இருந்த தடைகளுமே அகலுது. இதோட அதிகார பதவியில இருக்கிறவங்க உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. சொத்துக்களாலையும் சரி சொந்தங்களாலையும் சரி ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரம் இது. வாடகை கட்டத்துல உங்க தொழில் நடத்திட்டு இருப்பீங்க. சொந்த கட்டிடத்துக்கு உங்க தொழிலை மாற்றக்கூடிய யோகம் இருக்கு. நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட இருந்து நல்ல தகவலையும் பெறுவீங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சிங்கிறது குறைவில்லாம இருக்கும். முன்னேற்ற பாதையில முட்டுக்கட்டையா இருந்தவங்க எல்லாம் விலகி ஓடுவாங்க. நீங்களே ஒருத்தருக்குள்ள வேலை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய தொல்லைகள் ஆகுது. ஆகாரத்துல மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவைங்க. ஆரோக்கியம் சீரா இருக்கும். அதே போல தொழில் வளம் சிறப்பா இருக்கு. புகழ் மிக்கவங்க உங்களுக்கு பின்னணியா இருந்து பல காரியங்களை முடிச்சு கொடுப்பாங்க. அதே போல நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னாக்கா நீங்க செய்ய வேண்டிய இன்னும் ஒரு சில வழிபாடு சொல்றேன். சதுர்த்தி விரதம், இந்த மாதம் மாதம் வரக்கூடிய சதுர்த்தி விரதம் இருந்து ஆனை முகனை வழிபாடு செய்யறது நல்லது. யாரு? விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான். சிறப்பு வழிபாடா தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கக்கூடிய வாராகி அம்மனை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க குடும்பத்தோட. இது பயங்கரமான உங்களுக்கு பலம் சேர்க்கும். யோக வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய வளர்ச்சி அதிகமாகும். சொல்லப்போனா இது நாள் வரைக்கும் எந்த பிரச்சனையும் எப்படி சமாளிக்கணும்னு தெரிஞ்சிருக்காது. ஆனா இப்போ எந்த பிரச்சனையும் எப்படி சமாளிக்குங்கிற செயல்பாடு உங்களுக்கு தெரியும். அதற்கு தகுந்தாற் போல செயல்பட்டு வெற்றியும் பெறுவீங்க. அதே போல பாக பிரிவினை பிரச்சனை ஏதாவது இருக்கு அப்படின்னாக்கா அந்த பாக பிரிவினையுமே சுமூகமா இருக்கும். இதுல அண்டை அயலார்கிட்ட இருந்து வந்த சொத்து தொடர்பான எல்லை தகராறு சரியாகுது. வீடு மாற்றம், வேலை மாற்றம், குழந்தைகளுடைய பள்ளி கல்லூரி மாற்றம், இது எல்லாமே உங்க வயதுக்கு ஏற்றாற் போல மாற்றத்தை கொடுக்கும். அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய ஊருக்கு வேலை மாற்றம், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, நல்ல தகவல், தகவல் தொடர்பு ஊடகங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு ஏற்றம் உண்டாகும். முதலீடே இல்லாத ஆலோசனை வழங்கி புத்தியை தீட்டி சம்பாதிப்பீங்க. வருமானம் இரட்டிப்பாகும். விவசாயிகளுக்கெல்லாம், கால்நடை வளர்ப்பவங்களுக்கெல்லாம் தொட்டதெல்லாமே தொடங்கும். விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். நீங்களாம் புதுசா வீடு, வண்டி, வாகனம், தோட்டம், துறவுன்னு சொல்லிட்டு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு.
தொலைந்து விட்ட கைவிட்டு போன பொருட்கள்லாம் இப்ப கிடைக்கும். சிலருக்கு தாயார் மூலம் சொத்து வரும், பெரிய அதிர்ஷ்ட தொகை கிடைக்கும். புரியுதுங்களா? உங்களை சாதாரணமா நினைச்சவங்களா உங்களுடைய திறமைகளை பார்த்து அசந்து போவாங்க. சவாலான வேலையை கூட நேர்த்தியாக செய்து முடித்து வெற்றி வகை சூடுவீங்க. பட்டம், பதவி, போட்டி, பந்தயம் எல்லாத்துலயுமே அதிகார அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கை கொடுக்கும். அரசு வேலைக்கு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அடிப்படை தொழிலே செய்தாலும் சரிங்க, வரவு அதிகமாகும். போட்டி, பொறாம, கண் திருஷ்டி காரணமா சின்ன சின்ன உடல் பாதிப்பு வரும். அதனாலதான் ஆரோக்கியத்துல முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்றது. அது மாதிரி சின்னதா உடல் உபாதை வருதுன்னா கூட உடனடியாக மருத்துவரை பாருங்க. சோ இப்பேற்பட்ட ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு தான் விருச்சிக ராசியுடைய வாழ்க்கையில தொடர்ந்து கிடைக்க போகுது. ஏன்னா சனி பகவான் வந்துட்டு சாதாரணமா உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்க மாட்டாரு. இதனால் வரைக்கும் உங்களை சோதிச்ச இடத்துக்கு தான் இப்ப வந்து அதற்குண்டான பலன்களை கொடுக்குறாரு. இருந்தாலும் இவர் தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிலைச்சிருக்க நீங்க சனிக்கிழமைகள் தோறும் ஆஞ்சநேய பெருமானுக்கு உபவாசம் இருந்து அவருக்கு வழிபாடு பண்ணுங்க. அவருக்கு வந்து வெண்ணெய் காப்பு வைக்கிறது, வடை மாலை சாத்துறது, இது போல வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்தால் வெற்றிகள் தொடரும். அதே போல அனுதினமும் சிவன் கோயிலுக்கு போக முடிஞ்சா தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா திங்கட்கிழமையில அவருக்கு பால் அபிஷேகம், இந்த தண்ணீர் அபிஷேகம், வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்றது, வில்வ மாலை கட்டி போடுறது, இதெல்லாம் செய்ய சிவபெருமானுடைய தொடர்பு நீங்க தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தா நீங்க நினைத்த காரியங்கள் கை கூடும். ஏன்னா சனீஸ்வர பகவானுக்கே குருவானவர் சிவபெருமான். சிவபெருமான், விநாயகர் பெருமான், ஆஞ்சநேய பெருமான், சனி பகவான், இந்த நான்கு பேருடைய துணை உங்களுக்கு நான்கு திசைகளில் வரக்கூடிய அசுப சம்பவங்களை கனகச்சிதமா தடுத்து நிறுத்திடுவாங்க. இப்ப தெய்வ அனுகூலம் உங்களுக்கு துணை நிக்குதுங்க. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்திருக்கும், ஒரு மனசுக்கு நிறைவு கொடுத்திருக்கும். இதோடவே உங்கள் வாழ்க்கை பயணம் இனிமே இனிமையா இருக்க போகுதுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதோட இந்த பதிவு சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்ல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்ல உங்களுடைய ஜாதகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். உங்களுக்கு குறிப்பா சனி பகவானை பிடிக்கும், அவர் எனக்கு தொல்லை தரக்கூடாது அப்படின்னு நினைச்சினாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை எழுதுங்க. சனி பகவானுடைய நாமத்தை சொன்னாவே நமக்கு பிரச்சனைன்னு ஒரு சிலர் வந்துட்டு சொல்லி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர்கிட்ட நீங்க உண்மையான பக்தியோட இருந்தா அவர் உங்களுக்கு உயர்வு மட்டுமே கொடுப்பார். சோ உண்மையான பக்தியோட அவரை நாடி பாருங்க, உங்களை ஆட வச்சு அழகு பார்ப்பார். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.